அன்பார்ந்த நேயர்களுக்கு, சென்னை சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் அவருடைய வீட்டில் அவருடைய உருவப்படத்துக்கு இன்றைக்கி அவங்க குடும்பத்தார்கள் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி விளக்கேற்றி வச்சாங்க. விஜயகாந்த் வந்து தன்னுடைய கடைசி காலத்தில் ஒரு குழந்தைய போல் விளையாடி மகிழ்றது மகிழ்றதுக்கு அவர் ஒரு செல்ல பிராணியை வளர்த்தாரு. அந்த செல்ல பிராணி வந்து நிம்மிங்கிற ஒரு நாய்க்குட்டி தான். அந்த நாய்க்குட்டியோட அவர் ஒரு குழந்தைய கொஞ்சிற மாதிரி எப்போவுமே கொஞ்சிறதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த நாய்க்கு உணவு வைக்கிறதுலேருந்து எல்லா வகையிலையும் தனக்கு பக்கத்திலேயே அதை வச்சு அவர் வெகு பாசத்தோடு வளர்த்து வந்த சூழ்நிலையில் சில தினங்களாக அவர் சிகிச்சைக்கு ஆஸ்பத்திரியில் இருந்து இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த நிலையில் அவரை கண்ட உடனே தாவி குதித்து அவர் பக்கத்திலேயே சுற்றி சுற்றி இந்த நாய் அவர்கிட்ட ரொம்ப கொஞ்சி குழாவி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் விஜயகாந்த் அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்ற பிறகு அவர் வராத ஒரு சூழ்நிலையில் இந்த நாய் வந்து அவரை எதிர்பார்த்தே காத்திருக்கிற ஒரு காட்சி வந்து அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு நெஞ்சை உருக்க ஒரு காட்சியாக இருந்திருக்கு. சமீபத்தில் ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த விஜயகாந்தை சுற்றி சுற்றி வந்த அந்த நிம்மி அந்த ஒரு நாட்கள் மட்டுமே உணவு இருந்த நிலையில் மறுபடியும் விஜயகாந்தை காணலைங்கிறதுனால ரெண்டு நாளாக சரியாக எந்த உணவுமே எடுக்காமல் வாசலையே எதிர்பார்த்து காத்து நிற்கிற ஒரு காட்சி தான் எல்லாரையும் நெஞ்சு உருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்குது. இந்த காட்சியை பார்க்கக்கூடிய அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப வேதனையாக அழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. காரணம் வந்து அந்த நிம்மி வந்து விஜயகாந்தை எதிர்பார்த்து தான் காத்திருக்குங்கிறது நல்லா தெரியுது. இருந்தாலும் அதனோட எதிர்பார்ப்பை அதை வாய் திறந்து சொல்ல முடியாத ஒரு சோகத்தோடு அதை தடுமாறுறதை பார்க்குறப்ப அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய வேதனையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. சமீபத்தில் இன்று காலையில் ஒரு நேரலை காட்சியாக அங்கே ஒளிபரப்பிய ஒரு பிரபல தொலைக்காட்சி கூட அந்த நாய் வந்து அதனுடைய எஜமானனை எதிர்பார்த்து வாசலில் காத்திருந்து அந்த பரிதவிக்கிற காட்சியை ரொம்ப நேரம் காமிச்சாங்க. அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமே அந்த நாய் மேலே ஒரு பெரிய ஒரு அனுதாபமும் விஜயகாந்த் எந்த அளவுக்கு ஒரு பிராணிகள்கிட்ட கூட அன்பாக நடந்திருக்காருங்கிற ஒரு செய்தியும் கிடைச்சிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர்கிட்ட சந்திக்க போகிற யாராக இருந்தாலும் அவங்கள சாப்பிட்டுட்டு போங்கங்கிற வார்த்தையை தான் முத சொல்லுவாராம். அவர் வீ அவருடைய கண்காணிப்பில் அது திரைப்படத்துறையாக இருந்தாலும் விருந்தினராக இருந்தாலும் வீட்டுக்கு வர்றவங்களாக இருந்தாலும் அவங்கள சாப்பிடாம அனுப்பக்கூடிய பழக்கம் அவர்கிட்ட கிடையாது. அப்படி உணவளிக்கிறதுல மனிதர்களுக்கு மட்டுமில்லை பிராணிகளுக்கு அன்பாக உறவு உணவு அளிக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு கொண்ட அந்த விஜயகாந்த் வந்து தான் செல்ல பிராணியாக வளர்த்த அந்த நிம்மிக்கு ரொம்ப அன்பாக அவர் உணவு ஊட்டி வளர்த்ததுனால அவரை காணலைங்கிற ஒரு ஏக்கத்தோடு இந்த நாய் தன் எஜமான் வருவார்னு இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்கு. அதுக்கு தெரியாது இனி அவர் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டாருங்கிறது அந்த நிம்மிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எப்படியோ இந்த மனிதர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது போல் அந்த நிம்மியும் ஆறுதல் அடையணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தான் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் இந்த காட்சியை பார்க்கக்கூடியவங்களும் தங்களுடைய மனதார ஒரு பிரார்த்தனையை வைக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுபோல் செல்ல பிராணிகளை வளர்க்கக்கூடியவங்க அந்த செல்ல பிராணியை விட்டு பிரிகிறப்ப ஏற்படக்கூடிய சோகம் மனிதர்களை விட அந்த பிராணிகளுக்கு அதிகமாக இருக்குங்கிற ஒரு செய்தி தான் இந்த காட்சி மூலமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த காட்சியை இந்த சே இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் நீ ஷேர் பண்ணுங்கள். இதே போல் செய்திகள் உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.